Hi friends, welcome back to பட்டாளத்தான் மனைவி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேமிலிஸ் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான ஆன்சர் வந்து சொல்ல போகிறேன். நேற்று நான் அப்லோட் பண்ண ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் வந்து ஆமாம் இப்படி தான் சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டரும் அதே மாதிரி யூபிலேருந்து சங்கீதா சிஸ்டரும் அதே தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் துர்கா மணி அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து சேம் அதே இன்சிடென்ட் தான் சொல்லியிருந்தாங்க. லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து நடக்கலைனா கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கும். அதாவது நான் எல்லா இடத்துலையும் நம்ம கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் சுத்தமாக ஹாப்பியே கிடையாது. ரெண்டாவது முக்கியமாக ஒரு அடுத்து வரக்கூடிய ஃபங்க்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா வளகாப்பு. அதில் எவ்வளவோ சந்தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதில் சுத்தமாக அந்த சந்தோஷமே கிடையாது. சரி, டெலிவரி முடிஞ்சு குழந்தை பிறந்துருச்சு, இனிமேல் எல்லாம் மாறும் அப்படின்னு நினச்சா அதுவும் கிடையாது. அதாவது ஒவ்வொரு அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கும் போதும் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக தான் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து குழந்தைக்கான மொட்டை போடுற ஃபங்க்ஷன், அதுவும் எனக்கு நடக்குது, நாங்கள் பண்ணது கிடையாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாப்பியான லைஃபு டெய்லி நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அதுவும் நம்ம எனக்கு நடந்தது கிடையாது. இது எல்லாமே தான் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா முடியலை, உடம்பு சரியில்லை. என்னென்னா தலை வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. ஒரு 2 டேஸாக வந்து எனக்கே தலை சுற்றுற மாதிரி இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, நான் தலை மட்டும் சுற்றலை, அப்படியே இந்த பில்டிங்கே சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதனால தான் இப்போ லைட்டாக வாக்கிங் போயிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். சேம் அதே வியூவில் தான் இருக்கிறேன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய சிட்டி, அங்கே நின்று தான் பேசிடலான் இருந்தேன். ஆனால் முடியலை, அங்கே வந்து நிற்க முடியல, தலை சுற்றுது திடீர் திடீர்னு. அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். நான் போகையில் அந்த டெல்லி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட அவங்க கூட பேசிடலாம். என்ன பேசாமல் இருந்தால் என்னால் வந்து மனசுக்குள்ளே அடக்க முடியல நிறைய விஷயங்களை. நிறைய பேர் சொன்னீங்க இப்போ ஹாப்பியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது இருக்கலாம், அப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவ்வளோ கஷ்டங்கள்லாம் கடந்து நமக்கான ஒரு வாழ்வு வந்து பிறந்துருச்சின்னு சொல்லி அவர் கூட வந்தேன். நார்த் இந்தியாவுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக 1 இயர் ஃபுல்லாக அவர் கூட இருந்தோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அவருக்கு வேலை விஷயமா வெளியே அனுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து ஊரில் எப்படி கஷ்டப்பட்டு ஒரு லைஃப் வாழ்ந்தோமோ அதே மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். என்னன்னு சொன்னோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு விஷயம்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரிண்ட் அவுட் ஒன்று எடுக்க வேண்டி இருந்துச்சு. அதனால் சின்ன படிக்கிற தேவையான விஷயங்கள்லாம் வாங்க வேண்டி இருக்குது. அதுக்கு நம்ம தான் போய் பண்ண வேண்டியிருக்கு. அவர் இருந்தார் அப்படின்னா பைக்கில் ஒரு 2 நிமிஷத்தில் போயிட்டு வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். பால் கடை மட்டும்தான் உண்டு. இந்த பென்சில் எழுது பென்சில் அந்த மாதிரி நிறையா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் கிடையாது. வெளியில தான் போய் வாங்கணும். அப்புறம் பசங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா கூட நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்குது. மொழி தெரிஞ்சாலோ மொழி தெரியலனா கூட நம்ம வந்து பைக்கில் போனால் ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடலாம். ஆனால் நடந்து போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நடந்துச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், இல்லை நீ என்ன தான் வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தூர போட்டுட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன், நீ வந்து இருந்தால் கூட உனக்கு நான் கஷ்டத்தை தான் கொடுப்பேன், நீ வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலமை இருக்குது. அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. என்னென்னா 10 வருஷமாக நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது நிறைய பிரிஞ்சிருக்க லைஃப் வந்து அனுபவிச்சாச்சு. நான் சொல்கிறேன் பாருங்களேன், அதில் சில விஷயங்கள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது ஊரில் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயில் கொடை திருவிழா அப்படின்னு வருமா, அந்த டைமில் நாங்கள் தனியாக தான் இருந்திருக்கோம். நானும் என் குழந்தைங்க மட்டும் தனியாக இருந்திருக்கிறோம். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லீவுக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் வர முடியாது. லீவு கிடைச்சாலும் கேன்சல் ஆயிரும். அப்புறம் வந்து இந்த கண்டிப்பாக அது ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் வருவார். இல்லை அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கிளம்புற மாதிரி இருக்கும். ஒரு 4 நாளைக்கு அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னா அப்போ தான் அவர் கிளம்புற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அவர் பிறந்த நாள் கொண்டாடினது கிடையாது, ஒரு கல்யாண நாள் கொண்டாடினது கிடையாது. இப்போ தான் நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ இவர் கூட வந்திருக்கும் போது அதுவும் நிறைய டைம் மிஸ் ஆகி போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு முக்கியமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா முடி வெட்ட வேண்டியிருக்கும். அதை கூட நான் தான் கூப்பிட்டு போய் முடி வெட்ட வேண்டியிருக்கும். தனியாக கஷ்டப்பட்டு, அதாவது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது குழந்தைங்கள வந்து நல்லா பார்த்துக்கிடணும். அதை நம்ம குழந்தைங்கக்கிட்ட காட்டக்கூடாது. அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். ஆனால் நம்ம கஷ்டப்படாமல் இருக்கிற மாதிரி அவங்க முன்னாடி ஒரு மாதிரி ஒரு லைஃப் வந்து லீட் பண்ணி போக வேண்டியிருக்கும். இப்போ ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா துட்டு அனுப்பி விட்ருவாரு. குழந்தைங்களுக்கு எடுத்துருவேன், எனக்கு எடுத்துருவேன். ஆனால் அவர் இருக்க மாட்டார். அந்த ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுறது, அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லி மனசை ஆழ்ந்து ஆறுதல் படுத்திக்கிடுவோம். அதே மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட இவர் வந்து அடிக்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தானே வருவார். அப்போ வந்து குழந்தைங்க ஒரு டைம் வரும்போது குட்டியாக இருக்கும், அடுத்த டைம் வரும்போது கொஞ்சம் பெருசாயிருவாங்க, அடுத்த டைம் கொஞ்சம் பெருசாயிருவாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம் அந்த மாதிரி. அப்போல்லாம் நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாருக்கும் தான் நடக்கும், உங்களுக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் உங்களுக்கு லவ் மேரேஜ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து ஒரே ஊர் தான். நாங்கள் ஒரே ஊர் தான். நீங்கள் ஸ்டோரியை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த ஒரே ஊரில் நம்ம பக்கத்துலேயே நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க. நான் யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம கஷ்டப்படும் போது இவ எப்படி பண்ணுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறவங்க மட்டும்தான் அதிகமாக இருந்தாங்க என்னோட லைஃப்பில். அந்த இடத்துல வந்து எப்படின்னா, நான் போல்டாக இருக்கிறேங்க மாதிரி காட்டிக்கிடணும், கஷ்டப்படலைங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்படலை, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி நம்ம வெளியே நடந்துக்கிடணும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள் வந்து வெளியே சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க துர்கா மணி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட சிஸ்டர் வந்து இந்த மாதிரி பண்ணாங்களாம், நல்லது கெட்டது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது அவங்க வந்து கலந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருக்கும் அப்படிதான் சிஸ்டர் நடக்குது. அதோட முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மிலிட்ரிக்காரங்க வீடு, இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீடு, இந்த தூரமாக போய் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறவங்கள அவங்க வீட்டில் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறேன்.
ஒரு 100% ஒரு 90% வீட்டில் வந்து எனக்கு நடந்த அதே மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. நான் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள், பார்க்குறவங்க நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் சின்ன புள்ள ஒரு புள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது, இரக்கமே கிடையாதுங்க மாதிரி தான் செயல்படுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு காலங்கள் உருண்டு ஓடி வரும்போது இப்போ எல்லாமே மாறிட்டு, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை, இப்போ எல்லாம் மாறிக்கிட்டே வருது. அந்த மாதிரி ஒரு தனிமையான லைஃப்பை நம்ம கடந்து வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற இடத்துல தான் நான் இருக்கிறேன். இப்போ குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனால் இப்போவும் தனிமை வந்து உன்னை விடாது, நீ எப்போவும் ஹாப்பியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு லைஃப் வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுது, நீ திரும்ப தனியாக தான் இருக்கணும்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இப்போ அவர் போய் கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலே ஆகுது. ஸ்டார்டிங்கில் கூட கொஞ்சம் நல்லா ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். இப்போ வந்து டைமே கிடைக்க கிடையாது. ஃபோன் போட்டாலும் ஒரு குட் நைட், ஓகே நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, உங்ககிட்ட என்னோட மனசு ஆறுதலை சொல்லிடலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, பழசெல்லாம் விட்டு தள்ளுங்க சிஸ்டர், அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில உறவுகள் வந்து சொல்கிறீங்க. எப்போவுமே என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இடத்துலேருந்து நம்மளை கஷ்டப்படுத்தி நம்ம வந்தோமோ அந்த இடத்த மறக்கவே கூடாது. அது இன்னும் மறக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, மறக்க முடியலை. நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களை என்னால் வந்து மறக்க முடியலை. யாராவது ஒருத்தவங்களை பார்த்தா நீ இது சொன்னல என்ன, நீ இந்த மாதிரி பேசுனல்ல அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கே. அது எனக்கு மட்டும்தானே, இல்லை உங்களை யாராவது காயப்படுத்தினா அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு அது தோணுமா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு சொல்லுங்கள். இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நல்ல விஷயங்களையும் மறக்க சிலர் வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க எனக்கு. அதாவது நம்ம வந்து நம்மளை யாராவது உதவி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம மறக்கவே கூடாது. அதே மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துனாங்கன்னு சொன்னால் அதையும் நான் மறக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் மறந்துட்டு போயிருங்க மறந்துட்டு போயிருங்கன்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம அடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட, நம்ம இப்போ நம்மளோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட அவங்க வந்து நான் கஷ்டப்படுத்தினவங்களை நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து இல்லாமல் போயிடும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்தது கிளியராக சொன்னேனான்னு தெரியல. அதை மாதிரி நம்மளோட லைஃப்பில் வந்து டே டு டே வந்து ஒரு சவாலாக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி இந்த மாதிரி நான் வெளில போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு. டெல்லியில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் பயம்தான். ஏன்னா திருட்டு விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. வெளியில் போனால் நீ வீடியோ எடுக்காத, எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து பேசிக்கோ அப்படின்னு சொன்னதுனால நான் வெளியில் போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், லாங் டிஸ்டன்ஸ் இருந்து ஒர்க் பண்ண போயிருக்காங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, என்ன மாதிரி சில லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரி யாருக்கும் என்னை பிடிக்காதுன்னு சொல்லலை, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் நடக்குதா இல்லை எனக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளுக்கு உறவுகள் புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கங்கிற ஒரு விஷயத்தினால தான் நான் இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறேன். என்னம்மா திரும்ப திரும்ப பேசுகிறேன்னு நினச்சி நீங்கள் கோவப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக அவர் வந்து வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் நம்ம ஜாலியாக சூப்பராக இருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வந்து அவர் வர முன்னாடி எங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்டுறேன். இப்போ வந்து இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது, நான் காட்டுறேன். பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி பகல் மாதிரி இருக்கா. அங்கே தான் ஊர்லாம் இருக்குது, செம்மையாக இருக்கும் அதெல்லாம் சூப்பராக. எனக்கு நின்னாலே தலை சுற்றுது. நான் அப்படியே நின்றுட்டு தான் இருந்தேன். இதெல்லாம் நல்லா இருக்கும் காட்டுறதுக்கு இந்த சைடு அப்படின்னு சொல்லி நின்றுட்டு தான் இருந்தேன். எனக்கு அப்படியே திடீர் திடீர்னு தலை சுற்றுது, அதனால தான் முடியல. பாருங்க சூப்பராக இருக்கா, ரொம்ப அழகாக இருக்கும் இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறது. நைட் டைமு, அதுவும் இந்த குளிர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பகல் டைமில் வந்து இந்த சைடு பார்க்க சூப்பராக இருக்கும். அதாவது பனி மூடி இருக்கும், கொஞ்சோண்டி சிட்டி தெரியும், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் குளிர் டைம் கிடையாது. இப்போ வந்து டெல்லியில் வந்து பொல்யூஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இங்கே தான் நிறைய வீடுலாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான விஷயத்தை ஷேர் பண்ணிட்டேன். உங்ககிட்ட பேசுகிறேன்னு என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.